ஏய் கிட்ட போகாத. ஏய் இங்க இருந்து கூப்பிடு.
வாத்தால போறியா? ஏய் வாத்தால போறியா?
ஏய் இங்க இருந்து கூப்பிடு.
ஓ பாட்டியா, இங்க வாங்கம்மா. ஒரு 4 பேர் அரைச்சிட்டு இருக்கிறவங்க வாங்க.
யோ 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 யோ
வா வா, கழுத்துல தாலி இல்லாதவங்க வா. ஏமா 9 பேர் இல்ல 5 பேர் கழுத்துல வந்து கவுரு இல்லாதவங்க வாங்க, தாம்பலம் மாத்த போறோம்.
முத முதல்ல அவன் தான் கூப்பிடுவியா?
கம்யூனிஸ்ட் மகாராஜா, யாருன்னு நினைச்சுக்க நீ வந்து கழுத்துல கவுரு இல்லாதவங்களை கூப்பிடுறேன்னுக்கிற?
ஆ ஆ யாரு?
நீ யாருன்னுக்கிற சொல்லு, நீ சொல்லு, யாரை இப்ப நான் கூப்பிடுறேன்?
டேய் நல்லா கழுத்துல மாங்காளி தர சுமங்கலியா கூப்பிடுறா.
அதெல்லாம் கிடையாது.
ஆ
கழுத்துல கவுரு இல்லாதவங்க அறியாத பசங்க இருக்கிறாங்க பாரு, கன்னி பொண்ணுங்க.
ஆமா,
அறியாத பொண்ணுங்களை கூப்பிடுறேன், நீ போய் கீழே கூப்பிடுறானான்ற.
சபாஸ் சபாஸ்ரா கூப்பிடுறான்.
எனக்கு தெரியும் எல்லா ஐடியாவும்.
சரிடா, கூப்பிட்டாருடா. மருகா, நேரம் நேரம் காலம் கடந்துக்கினே இருக்குது.
மாமா சரி,
சட்டை மாத்தணும்.
தாம்பளை மாத்திரமா?
நல்ல நல்ல நேரத்திலே பதியம் போடணும்.
மாமா பெண் எனது பொன் உனது.
ஆ ஆ
அடி உன் தாலி அறக்கோ, என்ன அடி பண்ற வாடி கம்முன்னு.
ஏய், கரண்ட்ல கிரண்ட்ல கை வச்சுனே என்னடா
ஏன்டா தேவடியா பையா வர
என்னடா அப்படி ஐவரான் யாரோ வாயில வச்சுனே
யாரோ சவம் இருக்குது உள்ள.
சாவரம் சாவரம் தேவடியா பையன், நீ அதுக்கு வாயில அடிச்சுக்கிறா?
ஊர்ல ஊர்ல.
நான் என்ன பண்றது, நான் தான் ஊர் வேலை பாக்குறேன். ராஜபாட்டிலும் நானே தான், அங்கேயும் நானே தான். ஐயோ மாட்டா மாட்டா மாமா மாமா.
மருகா துரியோதனா, டேய் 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 இருடா. மருகா துரியோதனா, அதெல்லாம் நீ காதலியே வாங்காத.
மாமா மயில் ஏற போறான்.
இந்த தட்டை மாத்து.
மாமா பெண் எனது பொன் உனது.
ஆ ஆ
ஏண்டா
பட் எதால அடிக்குதுன்னு தெரியல.
இங்கதான் வந்து மிஸ்தாம்பலம் பண்றாங்கன்னு தெரிஞ்சு அந்த தெருவா தூக்கிடுவாங்க.
ஏண்டா மங்கள மூலம் வாசிக்குது, என்னடா மூலம் அங்க நடக்குதா? அதெல்லாம் காதுல வாங்காத மருகா.
மாமா
ஏடா உன் கர்மாந்திரம் எடுக்க இவன் நம்ம சும்மாவே இருக்க மாட்டேன்டா வந்தாங்க.
ஏண்டா பாவம் ஆவார்த்தை நல்ல வார்த்தையே வராத அவன் வாயில.
இவன் வருஷம்லே நல்ல வார்த்தை பேசுகிறாரா?
இதுக்கு தானே இந்த கர்மாத்துக்கெல்லாம் நான் வரது கிடையாது.
ஆமா
ஓ கர்மத்துக்கு வரக்கூடாதா? மருகா, இவன் பேசுறதெல்லாம் காதுல வாங்காத.
மாமா
நீ கொண்டு வந்த பொண்ணெல்லாம் எனது.
ஐயா ரதி ரதி கீரி இந்த ராஜிக்கு நல்ல கல்யாணம் பொருத்தம் உண்டு. கல்யாணம் என்று சொல்லி நான் கணக்கு பாக்கி வைத்தேன். ஐயா வாழ மரம் இழந்து இப்ப வாசலுக்கு செப்பனிட்டேன். ஐயா வாழ மரம் இழந்து
என்னடா இந்த வழியா போறீங்க?
என்ன சாமி நீங்க இந்த ஒரே வீதியத்துல உக்காந்துக்கிறீங்க?
இல்லடா, நம்ம வீடு இந்த வந்தா எங்க போறீங்க?
சுடுகாட்டுக்கு அழுத்தாரிக்கு போறோம்.
கல்தறிக்கு போறீங்களா? யார் வீட்டு காரியம்?
வர அதான் அந்த மூணாவது என் பங்காளி மூணாவது வீட்டுக்காரிச்சு.
யார் வீட்டு காரியம்? அட அந்த கோபால் வீட்டு கோபால் கோபால் செத்துட்டானே, அவன் பொண்டாட்டி தாலி இறங்கிட்டு போறீங்களா?
ஏப்பா வீட்டுக்கு வாங்க. ஏமா ஆம்பளைங்க பூரா கல்துவாரிக்கு வந்து மீச சேர்த்துக்கோங்கம்மா.
அட உன் பங்காளி கோபால் அவங்க செத்துட்டானே, அவன் பொண்டாட்டி தாலி இறக்க போறாளா? கல்தறிக்கு போறீங்க, கல்தறிக்கு போறீங்களா?
ஏப்பா
சரி டேய் டேய், நானும் மருமகனும் தாம்பளை மாத்திரம் சீக்கிரம் போங்கடா.
ஓ பங்காளி, மொத்தம் உங்க வீட்டுக்காரி மொத்த பேரும் கூட்டு அவன் மீசை எடுத்துக்கிட்டோம்.
ஓய்
யாரவன் பங்காளி? நாங்க தானே வந்து எடுக்கணும், பைத்தியக்காரன்.
அப்ப ஆம்பளைங்களாம் வந்து தாலி அறுத்துட்டு போங்க.
சரி அப்பா, சீக்கிரம் போங்கடா அப்பா.
நீ செத்தா தானே தாலி இறக்கணும்.
நானும் மருமகனும் தாம்பளை மாத்தணும்டா.
ஏன்னா பரித்த மாத்துறாங்களா இல்ல
மருகா
மாமா
காரியம் பண்றாங்களாடா?
டேய் டேய் டேய்
வாடா அப்படி
உடம்பால ஏத்துறா, உடம்பால ஏத்துறா.
இருடா டேய், சீக்கிரம் போய் சேருங்கடா. நம்ம வீடு நம்ம வீடு
கூட்டடா கூட்டம்.
ஏய் எடுத்துட்டு போடா.
நம்ம வீடு இந்த கல்தறிக்கு போற வழியில் தான் கீது. அதனால இந்த வழி தான் போவானுங்க.
ஆ ஆ ஆ
அதுல அதெல்லாம் காதுல வாங்காத, காதுல
இதெல்லாம் காதுல வாங்காத.
ஆ ஆ
வாங்காத.
ஒரு பாப்பா
நீ கொண்டு வந்த பொண்ணெல்லாம் எனது.
அங்கே வை, இங்கே வை, மசூதியில வை.
ஓய் மருகா துரியோதனா, நீ கொண்டு வந்த பொண்ணெல்லாம் எனது.
மாமா
என் மகள் சுந்தரி இனிமேல் உனது.
மாமா, உன் மகள் சுந்தரி என்னது?
இரு இருப்பா. வாங்க வாங்க வாங்க, எண்ணெய் வைக்கிறவங்க வைங்க வந்து.
ஏண்டி வந்து இங்க
மரம் கேட்காம
ஆ
இந்த சொர்க்கமரம் கேட்கலாமா என் சாமி? எனக்கு ஆத்திர குச்சி
யாரு அவ ஆத்துல குச்சி நடாத கோத்தா சூத்துல குச்சி நடுவான்.
எனக்கு அறிவாயே நான் குறிக்கே.
சரி அம்மா
பொண்ணு தாய்மாரே, அனைவரும் தாங்காத மகன் சாமி.
ஏய் பாபடியா, இது என்ன கோயிலுங்கிறீங்களா?
அந்த பக்கமா தூக்கி போக சொல்றேன்.
பாடாதீங்க
அந்த பக்கமா பின் பக்கமா இருக்குது பாரு, அப்படியே போய் கரும்பு தோட்டத்துக்கா போயிட்டு கொளுத்து.
மருகா துரியோதனா, நீ கொண்டு வந்து
மாமா. உன் மகள் சுந்தரி என்னுடையது, நான் கொண்டு வந்த பொன் பொருள் உன்னுடையது மாமா.
ஆமா சந்தோஷம். 3 முறை மாத்தியாச்சு.
மாமா தாம்பலம் மாட்டியாச்சு.
தாம்பளம் மாத்தியாச்சு.
ஆனால் மாமா
தாம்பளமா பதிவு போட்டது மட்டும் பெருசு இல்ல.
சரி
இப்ப 4 4 நாள் வைக்கணும்.
மாமா,
4 நாள் வைக்கணும், பத்திரிக்கை அடிக்கணும். இனிமே தான் ஏகப்பட்ட வேலை இருக்குது.
யோ என்ன அவனுங்களோட சேர்ந்துட்டுக்கிறா? திருமணத்துக்கு நாள் பார்க்கணும்னு சொல்லு, நாள் வைக்கணும்ன்ற.
இப்ப நான் என்ன சொன்னாதான் சொன்னேன். ஓ, நாள் வைக்கணும்னு சொல்லிட்டுனா லட்சுமி கூப்பிடுறா. ஏன்னா நீ கொண்டு வந்த தாம்பூல தட்சணைய லட்சுமி கிட்ட தான்.
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம்.
லட்சுமி இதை எடுத்து போய் நடு வீட்டுல வைக்கணும்.
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம். ஆ ஆ
ஏன்னா நம்ம பொண்ணு நல்லா வாழ போறது முதல் தாம்பூலம், அதனால நடு வீட்டுல வைக்கணும்.
ஆமா. இதெல்லாம் 3000 4000 பேர் இருப்பாங்க.
புடிச்சு எடுத்து போய் வைக்கிறியா? ஐயோ தவறி ஏறி ஏறி ஏறி.
பாய்ங்கள நெல்வாளுக்கே போலந்து வந்து
என்ன மட்டும் குட்டு சாரா போச்சு அவங்களா கூட.
இப்படிதான் இருக்குமா? யோ மகாராஜா, என்ன உங்க கல்யாணம் பிட்டா இருக்குமா?
ஓ ஏய், எப்படி இருந்தாலும் நான் சரி பண்ணிக்குவேன்.
நட்டி காட்டிக்க.
அம்மா
ஆமா
ஏண்டா சுவாமி,
லட்சுமி புடி உசாரா புடிக்கல.
உஷாரா எடுத்துமாமா வீட்டுக்கு
நீ அண்ணனுக்கு ஓட்டுங்க சாமி.
தங்கச்சி
ஏன்டா பையா
அண்ணா
உஷாரா இருக்குமாமா?
வெத்தல ஏன்டா கல்லு எடுத்தாந்து வச்சுக்கிற?
நான் என்ன பண்ணுவான், அவன் கடைக்காரன் வித்துட்டு இருக்கிறான்.
டேய், காரியங்காரமா இருந்தா கல் வைக்கணும். ஏன்டா நீ வேற
பாகு வைப்பான்னு பார்த்தா முட்டையா கல்லு வச்சுக்கிறான் பத்தியா வெத்தல.
வேற என்ன வர வழியில அதான் 3 கல்லுக்குதா
என்ன பண்ணா பகவான அவன் என்ன பண்ணா, போனவன் கடைக்கு வெறும் வெத்தலை தான் கேட்டான். முறுக்கு நாள் வாங்கி சாப்பிட்டு வந்துட்டான்.
ரோட்ல இந்த லட்சுமி எடுத்துன்னு போ.
சுவாமி
மருகா துரியோதனா, சரி, நடந்ததெல்லாம் நல்லதற்கு.
மாமா சரி,
அதெல்லாம் மனசு எதுவும் கவலைப்படாத, மனவேதனை வேண்டாம். சரி, இன்னைக்கு நாள் வைக்கணும்.
கல்யாணம் எங்க வைக்கிறீங்க?
முகூர்த்தத்துக்கு நாள் பார்க்கணும் சொல்லு மாமா.
முகூர்த்தத்தை நாள் வைக்கலாம்.
ஆ
நீண்ட நாள் வைக்கலாமா, திருமணம் குறுகிய காலத்துல வைக்கலாமா?
மாமா, நீண்ட நாள்லாம் வாட்டப்படாது.
நீண்ட நாள் வேண்டாம், அவசரம்.
அதனால சாட்டா சாட்டாவா
குறுகிய நாள்ல வைக்கலான்னு.
கிட்டத்துல வை மாமா.
அப்படியா?
ஆ
சரி, உனக்கு குறுகிய நாள்ல வைக்கணும்னா இன்னைக்கு 8ஆம் நாள் வச்சுக்கலாமா?
சொல்லுவாங்க. ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ,
எட்டு குட்டு தான் ஆயிடும்.
எட்டாம் தேதி எட்டாம் நாள் இது
டேய் வாடா அப்படியா பையன்.
இந்த ஞாயிறு இல்ல, அடுத்த ஞாயிறு வச்சுக்கினா போச்சு.
என்ன வரல நீ வாய் தந்தியோ அதே மாதிரி அவசரமா வாய் தர்ற மொத்த பேரும்.
எட்டாம் நாள் வைக்கக்கூடாதுன்னா எட்டாம் தூக்கன்றாங்களா? அது மாதிரி.
ஏண்டா மருமகன் தான் சொன்னா குறுகிய நாள்ல திருமணம் வச்சுக்கலாமாமா, நீண்ட நாள் வேண்டான்னா.
சரி விடு மகாராஜா, நமக்கு ஒன்றும் கவலை கிடையாது.
இன்னைக்கு 8ஆம் நாள் வச்சுக்கலாமான்னு கேட்டேன்.
நம்மகிட்ட பணம் இருக்குது, மொத்தத்தையும் கொடுத்து அமுக்குறேன் வேலை பாரு.
ஏய்
குறுகிய நாள்ல வைக்கணும்னு சொன்னேன், அதனால வாய வார்த்தை வந்துருச்சுப்பா.
சும்மா கட்டு கட்டா விசிறி போடு
உங்க பையன் வேற துடிக்கிறான், இன்னும் ரொம்ப கூட கிட்ட வைங்க.
சரி சரி, மருகா மருகா துரியோதனா,
மாமா.
சரி அடுத்தது அசனாபுரத்தில் தான், எங்க நாட்டில்
சரி திருமணம் எங்க நடத்தலாம்?
அத்தியாபுரத்தில் தான் வேற எங்க வைப்பாங்க?
தான்.
மருகா துரியோதனா, அஸ்தினாபுரத்துல நீ கல்யாணம் பண்ற மாதிரி இருந்தா நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன் போய்.
இரியா இரியா ஏண்டா மொத
ஏண்டா வாடா அப்படியே
நம்மளால முடியாதுப்பா, பொண்ணு நான் கொடுக்க மாட்டேன்.
ஏய் நீ கம்முனு கொஞ்ச நேரம். ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல நான் ஒண்ணு இல்ல.
மருகா துரியோதனா, நீ திருமணத்தை அஸ்தினாபுரத்துல வைக்கிற மாதிரி இருந்தா என் பொண்ணு வேண்டாம்.
மாமா.
ஊர்ல எத்தனையோ பொண்ணு எடைமுட்டு பொண்ணுக்குது, நான் ஒன்னா அனுப்புறேன்.
ஏன் ஏன்னு கேளையா?
மாமா ஊராமட்டு பொண்ணை கடுத்துக்கானா இம்மா தூரம் கஷ்டப்பட்டான்.
ஆ
அப்படி என் மகளை நீ திருமணம் செய்ய வேண்டும் என்றால் என் வீட்டுல தான் கல்யாணம் நடக்கணும்.
ஆ உங்க கைய கொண்டாட என் சூத்த துடைக்கிறேன்னு எங்க நாட்டுல வைப்பாங்களோ? ஏன் காரணம் இருக்கும்.
டேய் வாடா அப்படியே.
நான் காரணம் என்னது?
நம்மளுக்கு செலவு மச்சண்டா, செலவு செலவு மச்சம் நம்மளுக்கு.
மருகா துரியோதனா, திருமணம் தான் என் நாட்டுல வைக்கணும்னு சொன்னேன்.
ஆ ஆ
ஆனா பச்சை தண்ணி கூட அங்க தான் எடுத்துன்னு வரணும் நீ.
வாட்டர் கேன்ல பணம் கொடுத்தா நாங்க வாங்கிடணுமா?
ஆமா, திருமண செலவெல்லாம் உனதே உனதே.
செலவு போறா இது என்னயா நாயா?
அப்ப
ஆமா
கல்யாணம் உன் வீட்டுல வைக்கணுமா?
ஆமா,
ஆனா வந்து செலவு போற எனக்கு
சரி விடு மகாராஜா.
ஏன்னு கேளு.
எப்படி மாமா?
இப்ப உன் வீட்டுல கல்யாணம் வைக்கிற, அஸ்தினாபுரத்துல கல்யாணம் வைக்கிற அப்படின்னா
ஆமா வழி விடு வழி விடு.
என் அங்கும் பங்காளிங்க என் சொந்தக்காரங்க எல்லாம் அஸ்தினாபுரம் கல்யாணம் என் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க வந்துடுறாங்க.
ஆ ஆ ஆமா ஆ வரத்து ஒரு நாள் ஒரு நாள்.
போறது ஒரு நாள், கல்யாணம் ஒரு நாள், வர்றது ஒரு நாள், 3 நாள் ஆயிடும்.
ஆமா ஆமா
அஸ்தினாபுரம் வந்து என் ஜாதி ஜனம்லாம் என் அங்கு பங்காளிலாம் வந்து கல்யாணத்தை பார்த்துட்டு வர்றதுக்கு இந்த 3 நாளும் என் வீட்டுல இருக்கிற என் அங்கு பங்காளி வீட்டுல இருக்கிற ஆடு மாடுலாம் யாரு மேய்க்கிறது?
ஆ அத பார்த்தாலும் அப்படித்தாங்குது, வாய் இல்லாத ஜீவன்.
இந்த எடை மூட்டில் எம்மா ஆடு வச்சுக்கிறோம்.
ஆமாயா ஒரு ஒரு
இந்த ஆடுங்க 3 நாளைக்கு என்ன கதி ஆகுறது? அதனால 3 நாள் பட்டினி ஆயிடும். ஆனா என் நாட்டிலே கல்யாணத்தை வச்சுன்னு வச்சுக்கா, இல்லடா
அதனால அவுத்து விட்டு வந்துடுவாங்க. பூரா மட்டும் மேயம் வந்து அங்க வந்து
ஆட்டை மாட்டையும் மேய்ச்சிக்குவாங்க, என் பொண்ணு கல்யாணத்தையும் வந்து பார்ப்பாங்க.
ரைட் ரைட் ரைட்.
அதனால தான் என் நாட்டுல வைக்கணும்ன்றேன்.
சரி மகாராஜா விடு, பாத்துக்கிறோம் விடு.
ஆனா செலவு நான் தான்பா. பச்சை தண்ணி கூட என் கிரகத்துல இருந்து நான் எடுக்க விட்டு கூட மாட்டேன்.
மாமா
கொயாவெல்லாம் மூடி வச்சுடு.
எங்களுக்கு வேணாம்.
அங்கேயும் தேர்த்துன்னு வரணும்.
சரி, கட் அவுட்ரு கட் அவுட்ரு பெருசா.
அதுவும் இஷ்டம். என் கட்டு விட்டுரு வெய்ய, என் கட்டு விட்டுரு முதல்ல வெய்ய.
இந்த ஆமா உங்க டோட்டர் வச்சிட போற, இவரத்தை கொண்டு போய் வச்சுடு.
ஏன்னா என் நாட்டுல எங்க கட்டு ஓட்டுரு தானே இருக்கணும்.
ஆமா நாம காரத்து தான் இருக்கணும்.
உன் நாட்டுல கல்யாணம் வைக்கிற மாதிரி இருந்தா உங்க கட்டு ஓட்டுரு வச்சுக்கலாம்.
சரி விடு மகாராஜா, நமக்கு தேவை பொண்ணு.
ஏய்
ஊங்கோட்டினா நம்ம கிட்ட கோடி கோடியா இருக்குது, ஒரு கோடி எடுத்து விட்டு.
1 கோடி. ஏ பையா சும்மாடா ஜிஜிபிடா.
உன் பிள்ளைக்கு பொண்ணு கொடுக்கணும்னா இப்படிதான்.
ஏ
ஏன்னா இப்ப பொண்ணு வச்சுக்கிறவன்லாம் இந்த மாதிரி தான், இதே மாதிரி தான் நிக்கிறான்.
ஆமா சரி ஆகட்டும். திருமணம் என்னைக்கு?
அப்படியா? அதான் சொல்லிட்டு நான் நீ கேட்டானால.
ஓ பாப்பா பட்டினி வாய் விடுப்பா.
ஆமா திருமணத்துக்கு முந்தைய தினம் என் மகனையும் அனைவரும் அழைத்து வரா, அழைத்து வந்துடுறான்.
ஆமா, ஆயிட்டு வந்துடணும்.
திருமணத்துல குறையக்கூடிய பொன் பொருள்
ஆமா, இது நோனு மாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை மறந்துட போற.
அதை எழுதி வை உசாரா.
அதை எழுதி கால் பெட்டில மருமகனை பந்த காலில் கட்டிடணும்.
குறையிற பொன்
குறையிற கால் பெட்டி மருமகனை பந்த காலில் கட்டிடணும்.
சரி சரி நாங்க கட்டி போடுறோம்.
அந்த காலில் குடுத்துடணும்னு சொல்லியா?
கட்டிடணும்.
ஆமா
நீ மாம் பேசிக்கின்னு வந்து அதை மறந்துட்டு வந்துட போற.
சரி குடுத்துடுறான். காலையில திருமணத்துக்கு மகனை கூட்டின்னு வரா.
நீ திருமணத்துக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து நீ வந்து சேர்ந்துரு.
உக்காரு உக்காரு.
போய் வரட்டா வரட்டா வரட்டா?
முன்னா நாளே வந்துரு. இன்னொன்னு, அந்த கால் பொட்டி மட்டும் ஞாபகமா எடுத்து வந்துரு.
ஏய் உக்காரு.
பந்த காலில் கட்டிடணும் மருமகனை.
சரி நீ சாமி கொண்டாந்துறோம் நாங்க.
போயிட்டு போயிட்டு வா.
போச்சு.
லட்சுமி, இப்ப பரியம் போட்டாச்சு. மாதவா, லட்சுமி, பரியம் போட்டாச்சு.
ஆ
நீ நானும் சேர்ந்து பரியம் போட்டா உனக்கு அண்ணன் பொள்ளைக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு மன விருப்பம், எனக்கும் மன விருப்பம்.
ஆமா. ஏன் சாமி ஒரு மாதிரியா சொல்றீங்க?
இல்ல, எனக்குமா மன விருப்பம்னா
உங்களுக்கு மனம் இருப்புன்னு சொல்லுங்க சாமி.
உனக்கு மன விருப்பம், எனக்குமா மன விருப்பம்.
ஏன் சாமி சேர்த்து சொல்றீங்க?
இல்ல, இப்படி சேர்ந்து வரும்போது வந்துடுச்சே.
ஆ
அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு விருப்பத்தை கேட்கணும்.
யாரு சுவாமி?
நம்ம மகா சுந்தரி கிட்ட இந்த விஷயத்தை காதல போடணும்.
நான் கூட்டம் வந்துடுறேன்.
அது விருப்பம் என்னன்னு கேட்கணும்.
ஆமா.
கல்யாணம் பொண்ணு இல்லையா?
அது முறந்து பொண்ணு கல்யாணம் பொண்ணு கேட்டுதானே ஆகணும்.
கல்யாணம் பொண்ணாச்சு கேட்டு.
அது விருப்பத்தை கேட்டு தெரிஞ்சுக்கினேன்.
ஆ
அதுக்கப்புறம் பேசிக்கலாம். முதல்ல மக சுந்தரி அழைச்சிட்டு வா சமூகம்.
ஆ சரி சரி நான் கொண்டாந்துறேன். ஏய் பெரிய இடத்து சமாச்சாரம், ஆளுக்கு ஒரு பொறுப்பை ஏத்துக்கணும். துரியோதன மகாராஜாவுக்கு ஒரே புள்ள ஒண்ணுதான், இப்படி திரும்பி படுறா. ஏய் வாங்க, ஆளுக்கு ஒரு பொறுப்பு. நீ என்ன ஏத்துக்கிற? ஏன்னா நம்ம வந்து அரண்மனை காவலரு, தட்டல் புடலா கல்யாணம் நடக்கணும்.
சரிப்பா. எந்த ரேடியோ செட்டு சீரியல் செட்லாம் எந்த நான் பூரா முக்கியம்.
பொறுப்பு ஏத்துக்கிறியா? நீ உந்து என்ன பொறுப்பு?
பாட்டில் செலவு எந்துப்பா.
நேற்று பயம் போகும்போதே அதுக்கு தான் போறேன்றான். சரி ஏத்துக்கோ.
அவ்வளவுதான்.
மேலம் மேலம்
மேல வாத்திய செட்டு பொறுப்பு உந்து. நீ சமையலா? நல்ல மனுஷன்.
எத்தனான்னு கேள்றான்.
ஆமா, உன் பொருள் உன் பொருள்னா.
நான் வந்து எத்தனை லட்சம் ஆனாலும் பத்திரிக்கை வந்து செலவு எந்த பத்திரிக்கை நானே போட்டு கொடுக்குறேன்.
மாதிரி என்ன போட தெரியா?
மாதிரி போட்டா வந்துக்கிறேன். எந்த அச்சு இருந்தது.
உந்த அப்ப சரி, படி பாப்போம்.
அப்பா அப்பா அப்பா.
டேய், இதுக்கு உன் கரமா எடுக்க முடியாடா? ஆ.
யமனே துணை.
டேய் டேய், பிள்ளையார் துணைடா டேய்.
ஒண்ணு சொன்னா ஒழுங்கா
இங்க பாரு, அம்மனே துணைடா. வா, அம்மனே.
அம்மனே துணை. அம்மனே துணை.
அம்மன் துணை.
ஆமா.
அப்படி சொல்லி தரலாம். ஒன்னும் கவுண்டர் தப்பா நினைச்சுக்கிறது சாம்பிள் தான்.
சாம்பிள் தான், மாத்திக்கலாம் விடு.
அச்சகத்து பேரு.
ஆமா, அச்சுக்கத்து பேருண்ணா.
எந்த சொரா குருவி அச்சகம்.
டேய், சொரா
குருவி அச்சகம்.
சரி விட்றா, மாத்திக்கலாம் விடு.
பேரு பாரு.
ஆ.
நிகழும்.
நிகழும்.
மார்கழி மாசம்.
ஆ, நல்ல நாள் தான்.
மார்கழி மாசம்.
ஆமா.
ஞாயிற்றுக்கிழமை.
ஆ.
மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்.
ஆ.
அக்னி லக்கணத்தில்.
ஆ, டேய் பெருமா, டேய், அப்புறம் ஏடா வாய் கலப்புற நீ? ஏய், இத்தனை லக்கணம்டா டேய் அப்பா.
சரி சரி கவுண்டர் மாத்திக்கலாம்.
ஆ, சரி விடுப்பா. சரி விடு விடு.
அக்னி லக்கணத்தில்.
ஆ.
ஆரணி வட்டம்.
ஆ ஆ.
அலியாலி மங்கலம் கிராமம்.
ஆ.
அருவாப்பள்ளன் மகன் கொடுவாப்பள்ளனுக்கும்.
இந்த இது பாரு, இதெல்லாம் வீங்கி போத. ஆ, சொல்லு. ஆ, சரி சரி.
போலூர் வட்டம்.
ஆ.
பொய்யாந்தல் கிராமம்.
ஆ.
புண்டக்கண்ணி மகள் முண்டக்கண்ணி.
டேய். முண்டகடா புண்டகடியா முண்டக கண்டி.
புண்டக்கண்ணியா? இருவருக்கும்
ஆ.
தெருவிலே அவமானம் செய்ய இருப்பதால்.
டேய், திருமணம் டேய் பையா, திருமணம்.
நடக்கும் இடம் சுடுகாடு ஆலமரத்து அடியில்.
ஆ. ஏண்டா, காரி மத காரி மன்ற இடத்துல கல்யாணம் பண்ணுவாங்க? ஏய்.
சாம்பிள் தானே.
ஆ, பாத்துக்கலாமா? ஆ, சரி.
வரவங்கள் வரலாம்.
ஆ.
வராதவங்கள் ஊட்டை நின்னுக்கலாம்.
ஆ.
இப்படிக்கு.
ஆமா.
யமலோகம் போஸ்ட்.
எம்மன் பாளையம் போஸ்டா.
எம்மன் பாளையமா? யமலோகம் போஸ்ட் திருத்திக்கிறாங்க அவன்ற.
ஆ, சரிப்பா.
அண்ணனுக்கு திருத்திக்கிறாங்களா? அதனால சுற்றமும் நட்பும் சூழ வந்து இருந்து மன மக்களை காரி முயுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏய், வாய் திட்டுறா டேய், வாய் திட்டுறா.
ஆ சாப்பாடு சாப்பாடு சாப்பாட்டுக்கு வரவர்கள்.
சாப்பாடுன்னா ஆமா,
காலையில் வருபவர்கள் கால் பட்டினி,
கால் பட்னி,
மதியம் வருபவர்கள் அறப்பட்டினி, முழு வேளையும் திருமணம் கண்டுகளிப்பவர்கள் முக்கா பட்டினி.
அரை பட்னி, முக்கா பட்னி.
போகும்போது அவரவர்கள் மண்ணுவெளி பாம்பு சாராயம் காய்ச்சி வச்சிருக்கிறோம்.
ஆ
குடிச்சிட்டு போய் அவரவர்கள் ஊட்டை கண்ணை மூடி சாவு மாறி கேட்டு
டேய் ஏடி பயா பத்து ஏடே பத்து தூக்கி கீச்சு போட்டு போடா.
கவுண்டரா பாத்துக்க சுந்தரி
ஏய் அம்மா கூப்பிட்டு தற்பால் வருகிற விலை காட்ட.
செல்வமாய் வளர்ந்த மாலை, செல்வமாய் வளர்ந்த மாலை எங்க அண்ணாமலை, செல்வியாரம் போய் வருகிறேன் திருவண்ணாமலை.